இரும்பு தாது படிவுகளில் இரும்போட அளவு எவ்வளவு இருக்குன்றதை பார்க்கலாம். பொதுவாகவே இப்படி பர்சன்டேஜில் இருந்ததுன்னா அதை ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். இது ஆனால் மேட்ச் the following இந்த மாதிரி கொஷின்ஸில் கண்டிப்பாக கேட்பாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒன்று இது அதிக அளவுலேருந்து கம்மியான அளவுல வரைக்கும் என்னென்ன இதிலெல்லாம் இருக்குது அப்படின்னா, இல்லை கம்மியானதுலேருந்து அதிகமாக வரைக்கும் எந்தெந்த இதெல்லாம் இருக்குன்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். வேல்யூவை ஞாபகம் வச்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நான் இப்போ கொடுத்துருக்கிறது அதிகமானதுலேருந்து கம்மியானது வரைக்கும். ஃபஸ்ட்டு மேக்னடைட் 72.4%, அடுத்தது ஹேமடைட் 69.9% இருக்கும், கோதைட் 62.9%, லைமனைட் 55%, சிடரைட் 48.2% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஞாபகம் வைக்கிறது மேக்னடைட், அடுத்து ஹேமடைட், அடுத்து கோதைட், அடுத்து லைமனைட், அடுத்து சிடரைட். இதை மட்டுமே ஞாபகம் வச்சாலே போதும், கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மறக்கவே மறக்காது.